إن الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفول بسم الله الرحمن الرحيم. ولقد نصركم الله بدر وأنتم أذلة واتقوا الله لعلكم تشكرون. صدق الله العلي العليم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. وقال نبينا كريم صلى الله عليه وسلم: أصيب حارثة يوم البدر وهو غلام، فجاءت أمه إلى النبي صلى الله عليه وسلم فقالت: يا رسول الله، قد عرفت منزلة حارثة مني، إلى آخر الحديث أو كما قال عليه الصلاة والسلام. விண்ணிலே விண்மனை படைத்து மண்ணிலே மனிதனை படைத்த எல்லாம் அல்ல அல்லாஹு தாலாவுக்கு எல்லா புகழும் உரித்தானது. மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா நமது காத்தமன் நபி முஸ்தபா கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அந்நாளுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இந்த புகாரி மஜ்லிஸை தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கிற எங்களுடைய உஸ்தாத் ஷேகுல் ஜாமியா நஜ்முல் மில்லத் ஹஸ்ரத் கிப்லா அவர்கள் மீதும், இன்னும் இங்கு அமர்ந்து இந்த பயானை கேட்டுக் கொண்டிருக்கிற எங்களுடைய மாணவ சகோதரர்கள் மீதும், இன்னும் நல்ல உள்ளவர்கள் மீதும், வீட்டில் இருந்து கொண்டு இந்த பயானை கேட்டுக் கொண்டிருக்கிற தாய்மார்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்று நிலவட்டுமாக. ஆமீன். கணித்து குறித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என்னுடைய இந்த உரையை ஆரம்பிப்பதற்கு முன்பதாக இஸ்லாத்தின் காணிக்கையான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தான என்னுடைய சலாமை உங்கள் மீது சமர்ப்பிக்க செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
கணித்து குறித்தான அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் ஒவ்வொரு படைப்பினங்களையும் படைத்து அந்த படைப்பினங்கள் அனைத்தும் என்னை தான் வணங்க வேண்டும், வேறு யாரையும் வணங்கக்கூடாது, என்னை மட்டும்தான் இலாகாக எடுத்துக்கொள்ள வேண்டும், வேற எதையும் இலாகாக எடுத்துக்கொள்ளக் கூடாது என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே படைப்பினங்களை படைத்தான். அனைத்து படைப்பிலும் சிறந்த படைப்பாக அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனித வர்க்கத்தை படைத்திருக்கிறான். காரணம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அதுவும் குர்ஆனிலே எடுத்து இவ்வாறு கூறுவான், வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். நான் இந்த மனித வர்க்கத்தையும் இந்த ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்கன்று வேறு எதற்கும் நான் படைக்கவில்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருமையான திரு திருக்குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். ஆனால் இந்த மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது, யாரை பின்பற்ற வேண்டும், யாரை பின்பற்றக்கூடாது, எவனை வணங்க வேண்டும், எவனையெல்லாம் வணங்கக்கூடாது என்பதை இந்த சமுதாயத்திற்கும் சரி, இதற்கு முந்தைய இதற்கு முன்பான சமுதாயத்திற்கு தெல்ல தெளிவாக எடுத்து வைப்பதற்காக பல நபிமார்களை அல்லாஹ் தஆலா அனுப்பினான். அனைத்து நபிமார்களுமே அவருடைய காலத்தில் இந்த இஸ்லாம் வளர வேண்டும், கியாமத் நாள் வரைக்கும் இந்த இஸ்லாம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதற்காக இந்த பூமிக்கு நபிமார்களை அனுப்பினார்களோ அனுப்பினாரோ எதற்காக நபிமார்கள் இந்த உலகத்திற்கு வந்தார்களோ அந்த நோக்கத்தை புரிந்து கொண்டு நபிமார்கள் இந்த உலகத்திலே செயல்பட்டார்கள். நம்மெல்லாம் சிந்தித்து நம்மெல்லாம் சிந்திக்க சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்று சொன்னால், நம்மிடத்திலே இந்த தீன் வந்திருக்கிறது என்று சொன்னால் லேசான முறையில் வந்துவிட்டது. காரணம், தன்னுடைய என்னுடைய அத்தா முஸ்லிம், அவருடைய அத்தா முஸ்லிம், அவருடைய அத்தா முஸ்லிம் என்று வம்ச வம்சமாக இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதின் காரணமாக நம்மிடத்திலே இந்த இஸ்லாம் லேசான முறையில் வந்திருக்கிறது. இதன் காரணமாகத்தான் இந்த இஸ்லாத்திலே முன்னதாக எந்த அளவுக்கு நபிமார்கள் கஷ்டப்பட்டார்கள், நபிமார்கள் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் கஷ்டப்பட்டார்கள் என்று நாம் சிந்திக்கவில்லை. இதற்குத்தான் முந்தைய உலமாக்களுடைய முந்தைய நபிமாருடைய வரலாற்று நாம் எடுத்து படித்தோம் என்றால், அதனுடைய சரித்திரத்தை நாம் படித்தோம் என்று நம் அனைவருக்கும் ஒரு தெரியக்கூடிய ஒரு விஷயம், இந்த இஸ்லாத்திற்கு முதல் முதல் ஒரு வெற்றி கிடைத்தது என்று சொன்னால் அது பத்ர் யுத்தமாகத்தான் இருக்கும். நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே இந்த பத்ர் போர் நடக்க போகிறது, இந்த பத்ர் யுத்தம் இந்த உலகத்திலே இருக்க போகிறது என்று யாருமே அறியவில்லை. பத்ர் நட-, பத்ர் போர் நடப்பதற்கு முன்பதாக மூன்று நாட்களுக்கு முன்பதாக கூட எந்த மனிதனுமே பத்ர் போர் என்ற ஒரு போர் வரப்போகிறது, அதன் காரணமாக இந்த இஸ்லாத்திற்கு அல்லாஹு தாலா வெற்றியை கொடுப்பான், அதன் மூலமாக அந்த போரில் அல்லாஹு தாலா மலக்குமார்களை கொண்டு அந்த சமுதாயத்திற்கு அல்லாஹு தாலா உதவி செய்வான் என்று எந்த ஒரு மனிதனுமே அறியவில்லை.
காரணம், அவர்கள் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய நிலைமை வேற ஒரு நிலைமையாக இருந்தது. இந்த இந்த உலகத்திலே, இந்த இஸ்லாத்திலே போர் நடக்கிறது என்று சொன்னால், ஒரு மனிதன் என்னை அடித்து விட்டான், அதன் காரணமாக நான் அவனை அடிக்கிறேன் என்று அந்த நோக்கத்தில் இந்த பத்ர் போர் நடக்கவில்லை. இந்த இஸ்லாத்திலே ஒரு போர் நடக்குகிறது என்று சொன்னால் மூன்று விதத்தில் நடக்கும். முதலாவது விஷயம் என்ன என்று சொன்னால், தங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக போர் செய்வார்கள். இரண்டாவது விஷயம், தங்களை அடித்தவதற்கு தங்களை அடித்தவர்களை திருப்பி அடிக்க வேண்டும், அவர்கள் பொருளாதாரத்தோடு அவர்கள் ஆயுதத்தோடு நம்மளை அடிப்பதற்காக வருகிறார்கள் என்ற அந்த நோக்கத்தை அறிந்து போர் செய்ய வேண்டும். மூணாவது விஷயம் என்ன என்று சொன்னால், தங்களை அழிப்பதற்காக ஒரு கூட்டத்தினர்கள் பொருள ஆயுதங்களை கொண்டு தாக்க வருகிறார்கள், அந்த போரை நாம் தடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த போரை நாம் செய்ய வேண்டும். இதில் மூணாவது வகை சார்ந்ததுதான் பத்ர் யுத்தம். பத்ர் யுத்தத்திலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடிப்பதற்கு ஒரு கூட்டம் வருகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொஞ்ச நாள் கழித்து தான் தெரியும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே இருக்கும்போது அபு சுஃபியானுடைய அந்த கூட்டம் ஷாமிலிருந்து மக்காவிற்கு வியாபாரத்தை முடித்துக் கொண்டு புறப்பட்டுக் கொண்டிருந்தது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த செய்தி, அபு சுஃபியான் அவர் அன்றைய காலகட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு பிறகு அபு சுஃபியான் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்போது அபு சுஃபியான் அந்த நிலைமையிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவராக இருந்தார். அப்படிப்பட்ட மனிதர் மதீனாவின் மதீனாவின் பக்கம் வருகிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிந்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த தகவல் வருகிறது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில ஆட்களை அனுப்பி அவர்களை வழிமறைத்து அவரிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை பிடுங்கிக் கொண்டும் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய பணங்களை பிடுங்கி பிடுங்கிக் கொள்வதற்காக சில மனிதர்கள் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாதையின் பக்கம் அனுப்பினார்கள். இங்கு நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக சும்மா எதற்கு ஒரு படை போகிறது, அந்த படை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதற்கு தடுக்க வேண்டும்? அதற்கும் சரித்திரத்தில் இவ்வாறு எழுதுகிறார் என்ன என்று சொன்னால், நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வரும்போது சஹாபாக்கள், அதாவது ஒரு ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வரக்கூடிய வழியிலே இந்த அபு சுஃபியான் இந்த அந்த கூட்டத்தினர்கள் தான் சஹாபாக்களை வழி மறைத்து அவருடைய பொருளாதாரத்தையும் அவரிடத்தில் இருக்கக்கூடிய பொருள்களையும் அவரிடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சொத்துகளையும் கைப்பற்றிக் கொண்டார்கள். இதன் காரணமாகத்தான் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் சுமந்து கொண்டு வருவது நம்முடைய சொத்துக்கள், நம்முடைய பொருளாதாரங்கள், அந்த பொருளாதாரத்தை நாம் தான் எடுக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தில் தான் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு சுஃபியானுடைய படையை வழிமறிப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவிட்டார்கள்.
இந்த விஷயம் சில மனிதர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு சுஃபியானை தடுப்பதற்காக, வழிமறிப்பதற்காக அனுப்பி வைத்தார்கள் என்ற விஷயம் அபு சுஃபியானுக்கு தெரிய வருகிறது. அபு சுஃபியானுக்கு தெரிய வந்ததற்கு பிறகு அவன் வழக்கமாக வரக்கூடிய அந்த பாதையை விட்டுவிட்டு வேற ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து அந்த பாதையில மக்காவை நோக்கி போகிறான். அப்போது அபு சுஃபியான் அவர்கள் தன்னுடைய நிலைமையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அந்த ஒரு நோக்கத்தை மக்காவிற்கு ஒரு தூதுவரை அபு சுஃபியான் அவர்கள் அனுப்பி வைக்கிறார்கள். அவருடைய பேர் எம் என் கிஃபாரி என்ற மனிதர். அப்படி என்று சொன்னால் குதிரையை வேகமாக ஓட்டக்கூடிய ஒரு மனிதரை, அந்த கூட்டத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு மனிதரை அபு சுஃபியான் அவர்கள் மதினாவிற்கு போய், இந்த மாதிரி முகமதுடைய ஒரு கூட்டம், முகமதுடைய ஒரு படை நம்மளை வழிபறிப்பதற்காக வந்திருக்கிறது என்று நீங்கள் போய் மக்காவிடத்திலே இருக்கக்கூடிய அனைவரிடத்திலே நீங்கள் அந்த விஷயத்தை எடுத்து வைத்து விடுங்கள், எத்தி வைத்து விடுங்கள் என்று அந்த மனிதரை அனுப்புகிறார்கள். அந்த மனிதரை மக்காவை நோக்கி அந்த மனிதன் சென்று கொண்டிருக்கிறார். அபு சுஃபியானும் வேற ஒரு பாதையில் மக்காவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அபு சுஃபியானை அந்த கூட்டத்தினை தடுப்பதற்காக அவர்கள் வரக்கூடிய அந்த ரூட்டில் இருந்து வேற ஒரு பாதையின் பக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி அவர்களும் அந்த இடத்துல வந்து விடுகிறார்கள். இந்த அபு சுஃபியான் அவர் அந்த சமுதாயத்திற்கு மக்காவில் இருக்கக்கூடிய அபுஜஹலுக்கும் இன்னொரு கூட்டத்தினருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பிடிப்பதற்காக இருக்கிறார்கள், யுத்தம் செய்யக்கூடிய ஒரு நிலைமை கூட வரும் என்ற ஒரு செய்தியை எத்தி வைப்பதற்காக எம் என் கிஃபாரி அந்த மனிதர் போனாரா இல்லையா? அப்படிப்பட்ட மனிதர் மக்காவிற்கு உள்ளே வருகிறார். உள்ளே வருகிற போது அவருடைய நிலைமை அப்படி இருக்கும். மக்காவில் இருக்கக்கூடிய அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அவருடைய சகோதரி ஆத்திகா பின் அப்துல் முத்தலிஃப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து ஒரு கனவு காணுகிறார். என்ன என்று சொன்னால், ஒரு மனிதர் ஒரு மலையின் மீது ஏறி ஒரு உயர்ந்த ஒரு சத்தத்துடன், எல்லாரும் தயாராக இருங்கள், எல்லாரும் போருக்காக நீங்கள் கிளம்புங்கள், இன்னும் மூன்று நாட்களில் ஒரு போர் வரப்போகிறது என்று ஒரு கனவை காண்கிறார்கள். அதற்கு பிறகு அடுத்தபடியாக ஒரு ஒரு கனவை காண்கிறார். என்ன என்று சொன்னால், ஒரு பெரிய மலையில் இருந்து ஒரு பாறை உருண்டு வந்து சிதல் சிதலாக உடைந்து மக்காவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு கல்லு போய் நுழைகிறது. இந்த கனவை ஆத்திகா பின்து அப்துல் முத்தலிஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்டதற்கு பிறகு இந்த கனவை அப்பாஸ் ரலியல்லாஹு அவரிடத்திலே, தன்னுடைய அண்ணனான அப்பாஸ் ரலியல்லாஹு அவரிடத்திலே கூறுகிறார்கள். ஓ அண்ணன் அவர்களே, நான் இப்படியெல்லாம் கனவு கண்டு இன்னும் மூன்று நாட்களில் ஒரு போர் வரப்போகிறதா, இன்னும் மூன்று நாட்களில் ஒரு போர் நடைபெற போகிறது என்று அப்பாஸ் ரலியல்லாஹு அவரிடத்திலே கூறியதற்கு பிறகு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், இதனுடைய விளக்கம் எனக்கு தெரியவில்லை, ஆகையால் இந்த கனவை பற்றி நீ யாரிடமும் சொல்லிவிடாதே என்று ஆத்திகா ஆத்திகா பின்து அப்துல் முத்தலிஃப் ரலியல்லாஹு அவரிடத்திலே கூறிவிட்டு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சென்று விட்டார்கள்.
அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய நண்பரான வலீத் அவர்களிடத்திலே இந்த கனவை பற்றி கூறுகிறார். என்னுடைய சகோதரி இப்படியெல்லாம் கனவு கண்டிருக்கிறார், இன்னும் மூன்று நாள்ல ஒரு போர் வரப்போதா, அந்த போர் இந்த உலகத்தையே மாற்றக்கூடிய ஒரு வெற்றியக்கூடிய ஒரு நாளாக இருக்கும் என்று இப்படியெல்லாம் கனவு கண்டிருக்காரு என்று அப்பாஸ் ரலியல்லாஹு தன்னுடைய நண்பரிடத்தில் கூறியதற்கு பிறகு அவரும் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அவரும் தன்னுடைய நண்பரிடத்தில் கூறுகிறார்கள், இந்த கனவை பற்றி நீங்கள் யாரிடமும் சொல்லிவிடாதீர்கள் என்று கூறியதற்கு பிறகு அவர்கள் தன்னுடைய குடும்பத்தினர்கள் மாத்திரம் அந்த கனவை சொல்லிவிடுகிறார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹுடைய நண்பர் வலீத் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தினரிடத்தில் மட்டும் அந்த கனவை பற்றி சொல்லிவிடுகிறார்கள். அரபியிலே ஒரு ஒரு வழக்கம் இருக்கிறது, ஒரு ரகசியம் இரண்டு பேருக்கு மேலாக சென்று விட்டது என்று சொன்னால் அது ரகசியமாக இருக்காது. மாறாக அந்த ரகசியம் ஊர் முழுவதும் அந்த அந்த ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதரிடத்தும் அந்த ரகசியம் பரவிடும். அதே போல்தான் இந்த கனவுடைய இந்த கனவை பற்றி யாரிடத்திலும் சொல்ல வேண்டாம் என்று கூறியதற்கு பிறகும் அவர்கள் வேறொரு வேறொரு கூறியதன் காரணமாக அந்த மக்காவில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதரிடத்துமே இந்த கனவு போய் சென்று விட்டது. இந்த கனவு அபூஜஹலுடைய காதிலும் விழுகிறது. இன்னும் மூணு நாள்ல ஒரு போர் வரப்போகிறது. அந்த போரில் தான் இந்த இஸ்லாத்திற்கு வெற்றி என்பது இருக்கிறது என்று அவன் தன்னுடைய அறிவில் புரிந்து கொண்டு வேக வேகமாக அப்பாஸ் ரலியல்லாஹு அவரிடத்துல வந்து, ஓ அப்பாஸே, உயர்ந்த குரத்தை உயர்ந்த ஒரு சப்தத்தோடு கூறுகிறான், ஓ அப்பாஸே, உன்னுடைய குடும்பத்தினருக்கு ஆண்கள் எல்லாம் நபியாகி விட்டீர்கள், இப்போது பெண்கள் நபியாக போகிறீர்களா என்று ஒரு தன்னுடைய அந்த அப்பாஸ் ரலியல்லாஹு குடும்பத்தை கேவலப்படுத்தி ஒரு விஷயத்தை சொன்னதற்கு பிறகு இன்னும் மூணு நாள் கூட இன்னும் மூணு நாளுக்கு பிறகு இந்த மூணு நாளிலே ஒரு போர் வரவில்லை என்று சொன்னால் இந்த மக்காவில் இருக்கக்கூடிய பொய்யர் குடும்பம் என்று உங்களுக்கு நாங்கள் பெயர் வைத்து விடுவோம் என்று அபூஜஹல் அவர்கள் நபி அப்து அப்பாஸ் ரலியல்லாஹு இடத்திலே கூறியதற்கு பிறகு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். அமைதியா அமைதியாக இருந்ததற்கு பிறகு மூன்றாவது நாள் வருகிறது. மூன்றாவது நாளிலே அபூஜஹல் அதே போல அப்பாஸ் ரலியல்லாஹு இடத்திலே வருகிறார்கள். அப்பாஸ் இடத்திலே வந்துவிட்டு கூறுகிறார், இப்போது சொல், ஏதோ ஒரு போர் வரப்போது சொன்னீர்கள், அந்த போர் எங்க? நாங்கள் உங்களுக்கு இப்ப என்ன போர் உள்ளது நீங்கள் சொல்லுங்கள் என்று அப்பாஸ் ரலியல்லாஹு இடத்திலே கூறிய போது அப்பாஸ் ரலியல்லாஹு கோபப்பட்டு, நீங்கள் யார் எங்களுடைய குடும்பத்திற்கு பேர் வைப்பது என்று கோபப்பட்டு இருவரும் அவர்களை அவர்களை தாக்கிக் கொள்வதற்காக கையை ஓங்குவதுடைய அந்த நிலையிலே அபு சுஃபியான் அவர்கள் ஒரு மனிதரை அனுப்பினாரா இல்லையா, லம்மன் கிஃபாரி, அந்த மனிதர் மக்காவிற்கு வருகிறார்.
மக்காவிற்கு வந்ததற்கு பிறகு அவர் அங்கு நடந்த அபு சுஃபியான் எந்த விஷயத்தையெல்லாம் முறையிட்டானோ, எந்த விஷயத்தெல்லாம் முறையிட்டார்களோ அந்த விஷயத்தை அபுஜஹல் இடத்துல கூறுகிறார்கள். அபுஜஹல் உடனே மிகப்பெரிய ஒரு படையை கொண்டு ஆயிரத்துக்கு ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஒரு மனிதர்களை கொண்ட ஒரு குழுவை கூட்டிக் கொண்டு மக்காவிலிருந்து பத்ர் யுத்தம் நடக்கக்கூடிய அந்த இடத்திற்கு செல்வதற்காக மக்காவிலிருந்து வெளியே வருகிறார். வெளியே வந்ததற்கு பிறகு அபு சுஃபியான் அவர்களிடத்தில் ஒரு செய்தி வருகிறது. என்னவென்று சொன்னால், அபு சுஃபியானும் அவருடைய கூட்டத்தினர்களும் நல்ல முறையில் மதீனாவிற்கு வந்து மக்காவிற்கு வந்து சென்று விட்டார்கள், மக்காவுக்கு வந்து அடைந்து விட்டார்கள் என்று இந்த செய்தியை அபுஜஹலுக்கு கொண்டு சென்றதற்கு பிறகு அபுஜஹலுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை என்ன என்று சொன்னால், நாங்கள் போருக்காக கிளம்பி விட்டோம், நாங்கள் முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டோம், நாங்கள் முஸ்லிம்களை ஒரு கை பார்க்காமல் வரமாட்டோம் என்ற ஒரு நோக்கத்தோடு பத்ர் யுத்தத்தில் நடக்கக்கூடிய அந்த இடத்திற்கு தன்னுடைய கூட்டத்தை அழைத்துக் கொண்டு சென்று விட்டார். அந்த அன்றைய இரவு அன்ற அபுஜஹலுடைய கூட்டத்திலே ஆடல் பாடல்கள், கூத்தாட்டங்கள், அனைத்து விஷயங்களும் எந்தெந்த விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாதோ அனைத்து விஷயமும் நடைபெறுகிறது. நடைபெற்றதற்கு பிறகு இந்த விஷயம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இந்த விஷயம் போய் இந்த மாதிரி அபு சு அபுஜஹலுடைய படை உங்களை அழிப்பதற்காக வந்திருக்கிறது என்ற அந்த தகவல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் கேட்டதற்கு பிறகு மதீனாவிலே உள்ள அனைத்து சஹாபாக்களையும் அனைத்து அன்சாரிகளையும் ஒன்றாக கூட்டி ஒரு மஷ்வாக்களை ஒரு மஷ்வா செய்கிறார்கள். அந்த மஷ்வா எப்படி இருந்தது என்று சொன்னால், நீண்ட ஒரு மஷ்வாவாக இருந்தது. ரொம்ப நேரம் அந்த மஷ்வா செய்தார்கள் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போது அந்த அந்த மஜ்லிஸ் இருக்கக்கூடிய ஒரு அன்சாரி சஹாபா ஒரு அன்சாரி சஹாபி சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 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 எந்திரிச்சு ஒரு குரலை கொடுக்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், நீங்கள் நாங்கள் போருக்கு வரமாட்டோம் என்று என்ற என்ற எண்ணத்தோடு நீங்கள் எங்களிடத்தில் பேசுகிறீர்கள் என்று இந்த விஷயத்தை சொல்லியதற்கு பிறகு அதற்கு பிறகும் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கூறுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஒரு கிணற்றை காட்டி ஒரு ஆற்றை காட்டி நீங்கள் அதை வீழ்ந்து விடுங்கள் என்று எங்களை பார்த்து நீங்கள் கூறினாலும் நாங்கள் எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் நாங்கள் அதில் வீழ்ந்து விடுவோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பிரியத்தின் காரணமாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நம்பிக்கையின் காரணமாக அந்த வார்த்தையை சொன்னார்கள். இந்த அளவுக்கு சஹாபாக்கள் தன்னுடைய இஸ்லாம் முழு உலகமும் பரவ வேண்டும், முழு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதனும் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அந்த நோக்கத்தோடு சஹாபாக்கள் தன்னுடைய உயிரை கூட கொடுப்பதற்கு தயாரானார்கள். நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் இருக்கும்போது சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் நீங்கள் எடுத்து வந்த நீங்கள் கொண்டு வந்த அனைத்து ஹக்குகளையும் நாங்கள் நம்புகிறோம். இன்னும் உங்களுடைய கையின் மீது எங்களுடைய கையை வைத்து எங்களுடைய உயிரை நாங்கள் தருவோம் என்று ஒப்பந்தம் நாங்கள் செய்கிறோம். இன்னும் எங்களை நீங்கள் இந்த களத்தில் இறக்கி பாருங்கள், அன்சாரி சஹாபாக்கள் அன்சாரி சஹாபாக்களுடைய அந்த நிலைமையை சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், நீங்கள் அந்த போரிலே எங்களை நீங்கள் இறக்கி பாருங்கள், நாங்கள் புறமுதுகு காட்டி நாங்கள் ஓடிவிட மாட்டோம் என்று, ஒரு காலம் ஓடிவிட மாட்டோம் என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து அந்த சஹாபி சொல்வதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக அந்த மஷ்வராவை முடித்துவிட்டு மதீனாவிலே உள்ள அனைத்து அன்சாரி சஹாபாக்களும் கிட்டத்தட்ட முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்களை கொண்டு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இடத்திற்கு வந்ததற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல ஒரு விஷயத்தை செய்தார். என்ன என்று சொன்னால், அல்லாஹ்விடத்திலே துஆக்களை கேட்டார்கள். அல்லாஹ்விடத்திலே எந்த அளவுக்கு துஆக்களை கேட்டார் என்று சொன்னால், தன்னுடைய அல்லாஹ் அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய்விட்டு நீண்ட நேரம் சஜிதாவிலே விழுந்து விட்டார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு குழந்தை தன்னுடைய அம்மாவிடம் எந்த அளவுக்கு அடம் பிடித்து கேட்குமோ அதே போன்று அல்லாஹ்விடத்துல நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். என்ன என்று சொன்னால், யா அல்லாஹ், நாங்கள் அல்லாஹும்ம இன்னி அன்ஷுதுக அஹதி, யா அல்லாஹ் உன்னிடத்திலே நான் ஒப்பந்தத்தையும் இன்னும் வாக்குறுதியும் நான் கேட்கிறேன். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அல்லாஹும்ம இன் துஹ்லிக் ஹாதில் இஸாபத்துன் லா தஅபுது ஃபில் அர்த், யா அல்லாஹ் இந்த சமுதாயத்தை இந்த கூட்டத்தினர்களை நீ அழித்து விட்டாய் என்று சொன்னால் இதற்கு பிறகு இந்த பூமியிலே உன்னை வணங்குவதற்கு வேறு யாரும் இருக்க மாட்டார்கள் என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான துஆக்களை செய்யும் போது இந்த துஆக்களை செய்தார்கள். உடனடியாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட சுஜூதுக்கு பிறகு தன்னுடைய சுஜூதிலிருந்து எந்திரிச்சு சந்தோஷமான முறையில எந்திரிக்கிறார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதிலே காட்டப்படுகிறது, மலக்குமார்கள் படையெடுத்து உங்களுக்கு உதவுவதற்காக, உங்களுக்கு உதவி செய்வதற்காக அல்லாஹ் தஆலா இறக்குகிறான். அது எப்படிப்பட்ட மலக்குமார்கள் என்று சொன்னால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய தலைமையில் ஒரு மலக்கு, ஒரு மூவாயிரம் ஒரு மிகப்பெரிய ஒரு மலக்கு கூட்டம் அல்லாஹ் தஆலா உங்களுக்காக இறக்குகிறான் என்று ஒரு செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தி வைத்ததற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷமாக அபூபக்கர் அவர்களை பார்த்து கூறினார்கள், அப்ஷிர் யா அபா பக்கர், ஓ அபூபக்கரே, ஒரு நற்செய்தி என்ன என்று சொன்னால், மலக்குமாரை நமக்கு உதவி செய்வதற்காக அல்லாஹ் தஆலா அனுப்பி வைத்திருக்கிறான் என்று இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டு அபூபக்கர் அவர்களை தன்னுடைய கையோடு அழைத்துக் கொண்டு பத்ர் யுத்தம் நடக்கக்கூடிய அந்த இடத்திலே சில இடங்களை நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த இடத்திலே அபு ஜஹல் மரணிப்பான், இந்த இடத்திலே உத்பா மரணிப்பான், இந்த இடத்திலே இன்னொரு மனிதரை குறிப்பிட்டு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களெல்லாம் மரணிப்பார்கள். இன்னும் அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதர் அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய பெயரெல்லாம் சுட்டி காட்டி இவர்கள் இந்தந்த இடத்திலெல்லாம் மரணிப்பார்கள் என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் அவர்களை பார்த்து கூறினார். அடுத்த நாள் வருகிறது. அடுத்த நாள் வந்ததற்கு பிறகு வெள்ளிக்கிழமை நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொன்னார்களோ அதே போன்று அந்த யுத்தத்திலே நடந்தது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய போர் செய்வதற்காக தன்னிடத்தில் உண்டான சஹாபாக்களை அணிவகுத்து நிற்கும் அணிவகுத்து வகுத்து நிற்க வைத்தார்கள். அதற்கு பிறகு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிலிருந்து எனக்கு பாதுகாப்பா எனக்கு பாதுகாவலராக ஒரு மனிதரை எனக்கு இருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரை குறிப்பிடுவது யார் என்று சொன்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களே எனக்கு பாதுகாவலராக இருப்பார் என்று அபூபக்கரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ந்தெடுத்ததற்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு என்ன என்று சொன்னால், அஷ்ஜஉன் நாஸ் அபூபக்கர். அப்பொழுதுதான் எனக்கு ஒரு உண்மை தெரியுது என்ன என்று சொன்னால், மக்களை மக்களிலே அபூபக்கரை விட வேறு யாரும் வீரராக மிகப்பெரிய ஒரு வீரராக இல்லை என்று ஒரு அந்த ஒரு உண்மையை அலி ரலியல்லாஹு அவர்கள் எனக்கு அப்பொழுதுதான் விளங்கியது என்று அந்த அந்த விஷயத்தை சொன்னார்கள். இந்த அளவுக்கு சஹாபாக்கள் ஒரு மென்மையான ஒரு தன்மையில் இருந்தா கூட, அதுவும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பற்றி சொல்லவே தேவையில்லை, அவர்கள் மிகவும் சாஃப்டான ஒரு குணமுடையவர்கள். ஆனால் அவர்களிடத்திலே ஒரு யுத்தம் நடக்கக்கூடிய ஒரு இடத்திலே ஒரு வாளை வைத்து ஒரு வாளை கொடுத்து விட்டார் என்று சொன்னால் அவர்களை போல் அந்த இடத்துல ஒரு வீரர் இருக்க மாட்டார். அந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்காக ரசூலுக்காக தன்னுடைய உயிரை கொடுத்து இந்த இஸ்லாத்தை வளர்த்தார்கள். அதற்கு பிறகு அடுத்த அந்த நாளிலே நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாளிலே அந்த பத்ருடைய யுத்தம் நடைபெறுகிறது. பத்ருடைய யுத்தம் நடைபெறும் நடைபெறும் போது மலக்குமார்களும் சஹாபாக்களும் எதிரிகளை சண்டை கொண்டு சண்டை போடும்போது சஹாபாக்கள் தன்னுடைய ஆயுதத்தை தூக்கி எதிரியை வெட்டுவதற்கு முன்பதாக அந்த எதிரியுடைய தலை கீழே விழுந்தது. இதையும் சஹாபாக்கள் கூறுகிறார்கள், நாங்கள் நாங்கள் ஓங்கியதோ நாங்கள் தான், ஆனால் வெட்டியது வேற ஆள் என்று சஹாபாக்கள் கூறினார்கள். இந்த அளவுக்கு அல்லாஹு தாலா பத்ருடைய யுத்தத்திலே சஹாபாக்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தான். மிகப்பெரிய ஒரு உதவியும் மலக்குமார்களை வைத்து அல்லாஹு தாலா செய்தான். அன்றைய தினத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பத்ர் போரை கொண்டு முஸ்லிம்களுக்கு அல்லாஹு தாலா வெற்றியை கொடுத்தான் என்று சொன்னால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த துஆ உண்மையாகிவிட்டது, சஹாபாக்களுடைய முயற்சி உண்மையாகிவிட்டது, சஹாபாக்களுடைய அந்த நியத் அந்த எண்ணம் உண்மையாகிவிட்டது. அதற்கு பிறகு பத்ருடைய யுத்தம்லாம் முடிந்ததற்கு பிறகு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு அம்மா வருகிறார். யார் என்று சொன்னால் ஹாரிசா என்ற ஒரு இந்த சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சமுதாயம் உயர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தன்னுடைய கூட்டத்தினரிடத்திலே உபதேசம் செய்தார்கள். இதற்கு அது அதுக்கு அடுத்த அதுக்கு அடுத்த பிறகு ஃபத்ஹு மக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி பெற்றார்கள். இந்த அளவுக்கு நபிமார்கள் இந்த சமுதாயத்திற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக கஷ்டப்பட்டார்கள் என்று சொன்னால் நாம் பிற்காலத்திலே லேசான முறையில் இந்த தீன் வருவதில் இந்த ஒரு நோக்கத்தில் தான். இதன் காரணமாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தம் செய்தார்கள், இந்த இஸ்லாத்தை வள- வளர்த்தார்கள். அதன் காரணமாக இன்று நாம் இப்போது முஸ்லீமாக இருக்கிறோம். ஆக வாழக்கூடிய காலகட்டத்திலே நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமான முறையை ஸலாவத்துகளை சொல்லி இன்னும் இந்த இஸ்லாத்திலே ஏற்பட்டுக் கொண்டிருக்கிற அனைத்து வரலாற்றுகளையும் படித்து பயன்பெறக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.